ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாமா? ஹஸ்பண்ட் வந்து சண்டே மட்டனோடு சேர்த்து குடலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மத்தியானம் செய்கிறதுக்கு டைம் இல்லாதனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து அந்த குடலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குடல்லாம் சமைச்சு ரொம்ப வருஷம் இருக்கும். எங்கள் அத்தை தான் வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க எப்போவுமே. எனக்கு வந்து க்ளீன் பண்ண தெரியாது. அப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அத்தையோட மெத்தட்லேயே வந்து க்ளீன் பண்ணாங்க. அப்புறம் வந்து இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பெரிய குடலை எடுத்து வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சிட்டோம். அப்போ தான் வந்து அதில் உள்ள வந்து கருப்பான இதெல்லாம் எடுக்க முடியும். கொடுங்க நானும் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு வரல. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே வாங்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்க. அந்த பெரிய குடல் வந்து கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அது மேலே உள்ள தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு தான் வந்து கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி குடல் செய்யும்போது ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் செஞ்சுருந்தது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் டேஸ்ட் இருந்ததில்ல. இதான் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக எந்த ஸ்மெல்லுமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. அவங்க துபாயில் ஒர்க் பண்ணும்போது இந்த பேச்சுலர் சமையல்லாம் நல்லா செய்வாங்க. எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் செய்கிறதே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். அதுக்கப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்ததுலேருந்து நான் தான் பண்ணுவேன். அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எடுக்கும்போது அவங்களே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, கிரேவியாக இருந்தால் தான் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எப்போவுமே வந்து அவங்க தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தில் போட்டு வேகலைன்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் தான் நல்லா வெந்திருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு.